ராஜா!
ஏய், பாத்தியாடா, மூன்று திசை ஓடி வந்தோம், நம்முடைய கண்ணுக்கு எந்த காட்சியுமே தெரியவில்லை.
ஓ ஆமாங்க,
நாலாவது திசை சமயத்திலே இந்த சிலையை பாத்தியா?
நாலாவது திசையில சிலையா?
ஆமா, பாரு.
ஏதா தலைவா, இந்த சிலைகளை சேர்ந்த சிற்பி யாரு?
என்னடா? ஏய், அப்படி சொல்லு.
சிற்பி. அழகான சிலைகள்.
ஆமாண்டா,
சிலை ஒண்ணு இருந்தா சிலைக்கு சுவிட்ச் இருக்கும்.
அப்படி என்றால் பார்த்து சொல்லு.
இந்த சிலை சுவிட்ச் எங்க பாரு வர.
ஏய், இது என்ன சொல்லுது?
இந்த சிலை என்ன சொல்லுங்குது?
எப்படி?
இந்த பக்கம் தான் இங்கதான் ஒயிட் ஷாப்பு.
ஆடா பாவி. ஏய்,
ஏ காட்டிக்குது போய் சிலை ஸ்ட்ரெயிட்டா.
இப்ப நல்லா சொல்லுது.
இப்ப போனா பிளாக்ல தான் வாங்க முடியுமா?
ஏன் அப்படியா?
கடை சாத்திட்டாங்களாமே. ஆ ஐயோ பாவம், சிலை பாவமோ பாவம்.
இது என்ன பாரு. ஏண்டா என்ன இது?
சிலை
ஏய், இந்த சிலை என்ன சொல்லுது?
இந்த சிலை என்ன சொல்லுது?
எப்படி?
வாங்கோ வந்து வாரிக்கிட்டு போங்கோ, வாங்கோ வந்து வாரிக்கிட்டு போங்க.
என்னது? எது?
திருவண்ணாமலை சொரணா ஸ்டோர்.
டேய், சரவணா சொல்றா பாவி.
சரவணா ஸ்டோரா? ஆஹா, அடா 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 அடா.
இந்த பக்கம் பாரு.
இந்த 7 கண்ணி சொல்லுவாங்கல்ல, ஆனா இதுதான் முத கண்ணி.
ஏன் ஏண்டா?
என்ன மாசமாக்குது?
டேய், எவன் செஞ்சாடா அவங்ககிட்ட போய் கேட்கணும்.
ஓ ஏங்கப்பா, பயங்கரமான சிலை.
இது என்ன சொல்லுது? எப்படி?
இந்த சிலை என்ன சொல்லிங்குது?
என்ன சொல்லுது?
எனக்கு 5 பேர் வந்தா பத்தாது, மொத்த பேர் வாங்க வாயில வாயில போட்டுக்கிறேன்.
பத்தாது, அப்படியே கூப்பிட்டு சொல்லு.
ஐயோ பாவம், என்ன அந்த சிலை ரொம்ப சின்னதா இருக்குது.
ஏண்டா இதுக்கு தேவை தாண்டா அது. போ
சரிதான், இதோ பார்த்து வரேன்.
பாரு,
ஓ, கல்லுக்கிற சைஸுக்கு அப்படியே சிலை செஞ்சுக்கிறான் பண்ணுது.
அப்படியே செஞ்சுக்கிறான் பாரு.
சரிதான். பாய் பாய்.
ஏண்டா என்ன பந்து?
ஓ, தலையாட்டு பொம்மை ஆட்டி கிடக்குது அது மாட்டுல தலி.
நல்ல பொம்மை அது. பயப்படாத பயப்படாத.
என்ன ஒரே சமமாக்குது.
ஏய், அவசரத்துல செஞ்சிருப்பான், விடாத.
ஓ, இதை பார்த்து வரேன். ஆடா போடா, பாத்தியா சிலை?
என்ன பார்த்தனே?
பாத்தியா இல்லையா? சூத்து காட்டு மாரியாத்தான்.
ஆடாங்க ஊத்து காட்டு இல்லையா மேன், நீதான் மாத்திர.
என்னைங்க மாத்தினாங்க?
இப்போ திருப்பி விடு.
சிலையை திருப்புவா அப்படியே விட்டுருவா. தலைவா, எனக்கு ஒரு யோசனை.
எப்படி எப்படி?
இந்த சிலைகள் இங்க எவ்வளவு அழகா இருக்கு, நம்ம கோட்டைக்கு தூக்கி போனா எவ்வளவு அழகா இருக்கும்.
ஆமா, டேய், என்னுடைய அண்ணன் பார்த்தா எவ்வளவு பெருமை சொல்லுவது.
விடாத குடி.
விடாத.
ஏய், நாங்க கபடி ஆடிக்கிறோம், கபடி ஆடி ஆடிக்கிறோம். ஏய், கபடி ஆடிங்கிறோம். யார் அடி உன் பேரடி, சீக்கிரம் கூறடி. யார் அடி நீ?
ஐயா ஐயா, எங்களை யார் என்று கேட்கும் நீங்கள் யார் என்று நான் தெரிந்து கொள்ளலாமா?
பாதாள கொட்டி ஆளக்கூடிய மாயாசூரன் தம்பி அனலாசூரன் அவனுடைய காவலன் பிலிபிலிகாசூரன்.
ஏண்டா 25 ஆண்டுகளாக என் கூட பணிவிடை வேலை செய்தாய், உன்னுடைய பேர் காட்டி என் பெருமையா சொல்லுவே இல்லையே.
ஓ, பேர சொன்ன வச்சு அப்படியே அலறா பாரு.
அப்படியா? எந்த நாட்டுன்னு கேளு, அவர் பேரு கேளு. போ போ.
கேட்கிறேன் கேட்கிறேன், கேட்கிற கேள்வி பட்டு பட்டு பதில் சொல்ல. இல்ல அடிக்க ரெடி உங்க அம்மா அரைப்படி மூத்திரம் பெய்வேன். மீதி நாளை காஞ்சிபுரம் பக்கத்துல பேஞ்சு கிடப்பேன்.
நாலுல பாதி மூத்திரம் நடக்கணும்.
ஏய், உன்னுடைய பெயர் பட்டு பட்டு சொல்லு. ஆமா, உன் பேர் என்ன? வாயே திறக்கூடாது, வாய திறந்தா உன்தான் வாய திறக்கூடாது. ஆமா, உன் பேர். ஏய், வாய திறக்க கூடாது. ஆமா, உன் பேர் என்ன?
ஏய், ஆமாம், உன் பேர் என்ன?
என்ன என் பேரு?
ஆடாங்க, வாயை தரக்கூடாது, கேட்கறதுக்கு மட்டும் தான் பதில்.
என்ன என்ன அடிக்கிறா?
வா அப்படி வாடா.
ஏன் என்ன அடிக்கிறா?
ஏய், ஆமாம், உன் பேர் என்ன?
ஓ, என் பேரு
ஆடாங்க, எதுவுமே பேசக்கூடாது, கேட்கறதுக்கு மட்டும் தான் பதில்.
வானா வானா வானா.
யா. ஏய் ஏய், ஆமா, உன் பேர் என்ன?
சரி, ஓ, என் பேரு
ஆடாங்க. ஏய், அப்படியே அண்டுதுடா,
ஓ
அப்படியே அண்டுது. துட்டுமா துட்டு
எங்கடா துட்டு?
எப்பா மாரியா, என்ன நீங்க ரெண்டு பேரும் மாத்தி மாத்தி அடிச்சுக்கிறீங்க?
என்னப்பா,
நீங்க ரெண்டு பேரும் மாத்தி மாத்தி அடிச்சுக்கிறீங்களா நான் கேக்குறேன்.
நாங்க மூடு வந்து அடிச்சுக்குவோம்.
ஆஹா.
ஆடா, ஆம்டா முண்டாட்டி நம்ம.
எத்தனையோ முறை சொல்லிக்கிறவங்க
யா யா
பொண்ணுங்க முன்னாடி அடிக்காத, அவளுங்க சீப்பா நினைப்பாளுங்க.
யா, சைலன்ஸ். என் பாலா நினைக்க மாட்டாளா? போ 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 போ.
ஒரு மாதத்துக்கு முன்னே கருணாமணி ஆடும்போது ராஜேஷ் இருந்தார், இப்போ இந்த சைட்டில் இருக்கிறாரு.
பேரை கேட்டா என்ன ஓரம் அடிக்கிற?
ஏய், உன்னை பத்தி நல்லா தெரியும் எனக்கு. அதானா 50 ரூபாய்க்கு நடி, ஒத்த 500 ரூபாய்க்கு நடிச்ச ஒத்த பகுல் உங்க மேல பிகுல் ஊத உனக்கு. அதானா கேக்குறது மட்டும் பட்டு பட்டு பத்து இல்ல அவளை உய்யும் உனக்கு. உன்னுடைய பெயர்
ஐயா, நான் யார் என்று சொன்னா என்னை விட்டுறீங்களா ஐயா?
உரத்துக்கு தான் வந்துக்கிறோம்.
என்னதா
வழி
சொல்றீங்க?
சொல்லு.
என்னங்க, காஞ்சிபுரத்து சிங்காரி கரும்பு வச்ச ஒய்யாரி.
காஞ்சிபுரத்தில் சிங்காரி கரும்பு விற்க ஒய்யாரி.
காஞ்சிபுரத்து கரும்பு வச்ச ஒய்யாரி.
காஞ்சிபுரத்தில் சிங்காரி கரும்பு விற்க ஒய்யாரி.
காஞ்சிபுரத்து சிங்காரி கரும்பு வச்ச ஒய்யாரி. அடப்பாயா மக்கு, அடப்பாயா மக்கு, நீ சக்கரை போட்டு நக்கு, நீ சக்கரை போட்டு நக்கு.
ஓய், அவருடைய பேர் கேட்டியா?
அதுக்கு வந்துக்கிறேன் நான். வந்தா சேர்ந்து பஸ் பூச்சியா போ பேரை மட்டும் கேளலாம்.
நேத்துக்கு வந்துக்குதா மேய்ச்சல் இருந்து ஏன் வந்தா?
போ.
ஏண்டா உன் பேர் சொல்லு பார்க்கலாம்.
காஞ்சிபுரத்து சிங்காரி கரும்பு விற்க ஒய்யாரி.
காஞ்சிபுரத்தில் சிங்காரி கரும்பு விற்க ஒய்யாரி.
அதே பையா மக்கு நீ சக்கரை போட்டு நக்கு. அதே பையா மக்கு நீ சக்கரை போட்டு நக்கு நக்கு நக்கு. போ. பேரை கேட்டா என்னடி சொல்லி. ஏய் துணி நல்லா சொரு, நல்லா சொரு, நல்லா சொருடா. என்ன ஓரம் பண்ணிக்கிற? என்ன என்னடி ஓரம் பண்ணிக்கிற? மூஞ்ச பற எப்படி இருக்குது?
என்னடா?
என்ன சுடுகாட்டுல ஏந்து வந்த காட்டேரி மாதிரி இல்ல?
அடப்பாவி,
கண்ணால மூஞ்சி பாத்தியா?
பார்த்தண்டா
என்ன என்னத்த பார்த்த மூஞ்சிய? என்னத்த பார்த்த? என்ன பார்த்த மூஞ்ச ஃபர்ஸ்ட்?
பார்த்தண்டா.
ஏய் மவள, உன்னுடைய பெயர்?
டேய் ஊர்வசி வந்து வந்து.
ஊரு ஊசியா உள்ள போதா?
ஏய் என்னடா?
வந்து வந்து உள்ள போதா என்ன? வந்து வந்து உள்ள போதா என்ன? ஏய் மவள அடிக்கிற அடி உங்க அம்மா இடம் தர்றதை போடுவீங்க. ஊர்
கலங்காதே
என்னடா புண்ணா? ஏய் படிங்க.
ஊர்வசி, பயப்படாதே. அப்படி சுந்தரி நாட்டி பெருளி, கலங்காதே.
ஏய் ஏய் யாரியா வா கைதாம் பாப்பு.
என்ன நாங்க பஜனை பாடி என்ன நாட்டியம்?
என்ன நீ பதில் என்ன பதில் பாடுகிறா? உன்னுடைய பெயர்?
யோசனை பஜனை பாடி
ஐயா
ஐயா வா.
ஐயா கொய்யா உய்யா.
ஐயா போய். ஏய்
ஐயா,
கையில் காட்டாதடா. ஐயா கொய்யா நீ. ஏய் பையன் திருப்பி திருப்பி திருப்பி.
ஐயா
பேரிட்டு சொல்ற, பேரிட்டு கூப்பிடுற. ஏய் ஏய், என்ன நீச்சல் அடிக்கிற? என்ன நீ மவள பையன்?
ஐயா, நான் யாரும் தெரியவில்லையா? நான் தான் தேவலோகத்தில் தேவசபையில் தேவேந்திர முன்னாடி நாட்டுப்பட பெண் பேர் அரம்பை.
ஆ ஆ ஆ.
ஏம்பா மாறு மாறு, உங்க வீட்டுல இருந்து உனக்கு போன் வந்துக்குதுப்பா.
ஓ, யாரு வீட்டுல சார்ஜர் போட்டு வந்தா எங்க சம்சாரம் தான் பண்ணுறது.
உங்க வீட்டுல இருந்து.
என்ன என்னத்துக்கு பண்றா தெரியல. போனேன் 2 மணிக்கு 1 மணிக்கு. ஹலோ, ஆ சொல்றேன் பெருமனை சுத்திய. நான் எங்க தான் அவலூர்பேட்டை பக்கத்தில் தான் ஆடிங்கிறேன் ஆட்டோன்னா. ஆ நல்லா உட்காந்து பார்க்குறாங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை. அழகான ஊர் தான். சாப்பாடா? ஆ சாப்பாடு எந்த குறையும் கிடையாதும்மா. ஆ மழையா? இல்லை மழை ஒன்றும் இல்லை. ஆ மழை வந்தால் நாங்கள் பணத்தை வாங்கி வீட்டுக்கு வந்துருப்போம். இல்லை மழை கிடையாது. ஆ ஐயோ எப்போ? ஆ வரும்போது கேள்வி தொங்கல் போடுவது மூஞ்சி காலை கிளப்பி விஷயா. இப்போ என்னால் வர முடியாது, நான் 7 மணிக்கு தான் வருவேன். ஆ அழகாக உட்காந்து நாடகம் பார்க்குறாங்க. நீ என்ன பண்ணுற, பெரிய பையன் இட்டுக்குன்னு 10 பானை வாங்கின்னு நீ ஆளு கிளம்பு. நீ சாப்பாடு நம்ம செஞ்சு போடணுமா அவங்க செஞ்சு போடணுமா? சாப்பாடு நம்ம செஞ்சு போகிற மாதிரி இருந்தால் மீதி சாப்பாடு வீட்டுக்கு எடுத்துன்னு வந்துரு. நம்ம புளி ஊற்றி காய்ச்சி சாப்பிட்டுக்கலாம் ஒரு வாரத்துக்கு. ஏங்க சாவு போய் வந்திருக்கேன். வாயில வைக்காத வைக்காத வாயில தான் வைக்கிறேன். நீ ஏன் வாயை காட்டுற? ஏய், தேவலோகத்து நாட்டியமான பெண் ரம்பா ஊர்வசி, உங்களுக்கு இங்க என்ன வேலை?
ஆமா ஐயா, அந்த பாதாள கோட்டால கூடிய மாயாசுரன் அந்த ஈஸ்வரர் கோயில் தவம் செய்து கொண்டிருக்கிறான். அந்த ஈஸ்வரன் வந்து தவத்தை கொடுத்து விட்டால் தேவலோக தாபத்து தேவலோக யாபத்து, ஆகையால் தான் தவத்தை கெடுக்கும் என்று தேவலோகத்தை பறந்து விரிந்து வந்திருக்கின்றேன்.
ஏய், பாதாள கொட்டி ஆளக்கூடிய மாயாசுரன் யார் தெரியுமா? என்னுடைய தலைவன் மாயாசுரன் அவர்கள். அந்த ஈஸ்வரர் தவறுக்கு நேரத்தில் தவத்தை கிடைக்க வந்தாயே, அந்த தேவேந்திர பேடி போய் அவனுக்கு நேருக்கு நேரு மோத முடியாமல் நாட்டி பணிகள் அனுப்பி என்னுடைய தலைவனை தவத்தை கிடைக்க உங்கள் அனுப்பியிருக்கிறார்.
ஆமா,
சரி, வந்தது வந்துட்டீங்க. தேவலோகத்தில் ஆடி நாட்டத்தை நீங்கள் ஆட வேண்டும். அதை கண்டு என்னுடைய தலைவன் ரசிக்க வேண்டும்.
அபச்சாரம் அபச்சாரம் அபச்சாரம்.
அபச்சாரம் ஓத்தாண்டி விபச்சாரம்.
ஹரிஹரி கோவிந்தா
அரிகரி அங்க போட்டாங்கல்ல கோழிக்கறி.
நாராயணா ஆண்டவா
நாராயணா உங்க அம்மால புடிச்சுக்கின்னு பீராயணா புடிச்சு விட்டு நோண்டவா.
ஆண்டவா.
ஏய், நாட்டியம் ஆட முடியுமா முடியாதா?
நாட்டியம் ஐயா, நான் தேவலோகத்தில் மட்டும்தான் தேவேந்திர முன்னாடி இந்த அரம்பை நாட்டு மாட தவிர கண்டெடுத்து நாட்டு மாட முடியாது. நான் தேவலோகத்தில் தான் நாட்டு மாடுவேன். எப்படி ஆடுவேன்? தக்க திம் தக்க திம் தக்க திம் தலாங்கட்டும் தலாங்கட்டும் தைத்தைக்கும் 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 வர்ணத்தை இழுத்தா
காலு ஒச்சிக்குமா எங்க அண்ணா காலு. ஏய், உயிரோட போனா ஒருத்த நாட்டி மாடம் இல்ல, பகுலும் கொத்தா பிகுலு ஊத்தும்.
நான் தேவலோகத்தில் தான் அப்படி வரும், நாட்டியம் வரும். இங்கு வர முடியாது.
யார் வராங்க?
அபிநய காட்டி நாட்டியம் ஆடுவேன்.
தலைவா, மயிலே மயிலே இறகு போடனா போடுமா?
என்னடா அது எப்படி போடும்?
போடாது.
ஆமா, என்ன சொல்ற?
ஏன்னா அதுக்கு தமிழ் தெரியாது. நம்ம தான் மயிரை பிடிச்சி புடங்கணும்.
எங்க போய் பிடிக்கலாம்? எங்க போய் பிடிக்கலாம்?
மயிரை இப்போ நம்ம புடிங்க ஆகிற இப்போ போ, விடாத.
போனி. ஏய், நாட்டியம் ஆட முடியுமா முடியாதா?
ஆட முடியாது, ஆட முடியாது, முடியாது.
நாட்டியம் ஆட முடியாதா?
போடு போடு போடு. ஏய் ஏய்,
ஐயா, இந்த பெண் பாவம் பொல்லாதது.
அந்த பெண் பாவம்
நம்ம போர் தண்ணி எது, டேங்க் தண்ணி எது?
அண்ணா.
அண்ணா.
என்னத்தானே?
இந்த பெண்ணாவோ பொல்லாதவி, பெண்களை அடிப்பது நியாயம் என்றோ, பெண்களை வதைப்பது நியாயம் என்றோ. ஏன் வீணா உதவாங்க சாவறீங்க?
ஐயா ஐயா
ஒரு நாட்டியம் ஆட வேண்டித்தானே, ஆடி விட்டு தேவலோகம் சொல்ல வேண்டித்தானே.
ஐயா, என்னடித்தாலும் நான் பொறுத்துக் கொள்ளுவேன். ஊர்வசி அடிக்காதீர்கள். அவள் ஒன்று தெரிய பெண்.
ஏன் அவளை அடிக்க வேணான்ற? ஏன்?
அவள் முகத்தை பார், பச்சை மண் பால்வெளிய முகம். அந்த முகத்தை பார்த்தாயா? அந்த முகத்தை ஒரு முறை பாருங்கள்.
ஏய்,
மூணு மலை இழந்தோம். ஊர்வசி போம்மா, பார், இந்த முகத்தை பாரு ஐயா, பால்வெளிய முகம்.
ஐயோ பாவம்,
மூஞ்சி காட்டுறி, மூஞ்சி காட்டாண்டி.
ஐயோ பாவம். என்னது
வேண்டாங்க
தலை மிளகுதம்மா காலு. ஏய் வாங்க, நாட்டியம் ஆட முடியாதா?
ஐயா, நாட்டு மாட வேண்டும். நாட்டு மாடலாம் என்னை விட்டுறீங்களா? ஐயோ, கோபத்தை காட்டாத, கோபத்தை காட்டாத. அடப்பா. ஐயா, அங்க வாங்க.
ம்,
நாட்டு சென்றவள் என்ன முன்னாடி ஆட தேவலோகத்தில் வராபர்.
இதோ பாக்குறோம்,
நாட்டு அங்க பாரா.
எங்கடா எங்க எங்க எங்கடா பாவி?
இதோ பாக்குறோம்.
டேய், ஒண்ணுமே காணுமாடா பாவி.
எதுவுமே தெரியலடா. ஒட்டாவுல எருமாடு அவுத்தும் போது அந்த எருமாடை காட்டுறா, அந்த எருமாடு இந்த எருமாடை பாக்குது.
எங்க ஆடாங்க தேவலகம்
எங்க போகலாங்க? தேவலக புறப்படலாம்.
சீக்கிரமா ஓடி வாங்க. ஐயோ ஐயோ ஆம்பளை, ஐயோ ஆம்பளை, ஆம்பளை ஆம்பளை ஆம்பளை.
ஐயோ பொம்பளை, ஐயோ பொம்பளை, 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 பொம்பளை. ஓரம் கட்டுறாங்க பாருங்க. ஏய், நீங்கெல்லாம் யார்?
டேய், எங்களை யாருன்னு கேக்குறியே? முதல்ல நீ யாரு? நீங்க இருவரும்
பாதாள கோட்டை ஆளக்கூடிய மாயாசுர தம்பி அருணாசுரன், அவனுடைய காவலன் சூனா பானா வானா.
ஏண்ட? டேய், எங்களை வழிமடக்க காரணம் என்ன?
எது உங்களுடைய பெயர்?
காரணம் என்ன? பேரு சொன்ன விட்டுறிய.
சீக்கிரம் சொல்லு.
டேய், நல்லா கேட்டுக்கடா குட்டி. டேய், அண்ணாண்ட என்னண்ட ஆறு, நடுவுல நிக்குது தேரு, கையில குடுற 100, அப்புறம் சொல்றா பொட்டை என் பேரு.
கேட்டியாவுல
ஏமாந்தா நம்மளை பொட்டியாகிட்டு போடுவாங்க.
எப்படியா?
நான் என்ன நாடகமே வேணான்றேன்.
ஏன்?
நம்ம பாம்பே போயிடலாம், ஆபரேஷன் பண்ணோம்.
எதுக்காக?
சூப்பர் பெயர்.
என்ன அப்படியா?
அண்ணாண்டு இன்னாண்டு ஆறு, நடுவுல நிக்குது தேரு, கையில கொடு 100, அப்புறம் சொல்ற பொட்டை என் பேரு.
தேரு
நான் சொல்ல அவசரம்.
சும்மா விட்டியா?
Next next next.
ஏண்டா இவளை எங்க பார்த்தா போலக்குது?
பார்த்திருப்பேன்.
எங்க
பால் வேலை முட்டை போடுற ஆயம்மா. அந்த பால் வேலை முட்டை எவ்வளவு சைஸ் இருக்குதோ அவ்வளவு சைஸ் இருக்கிறாப்பு.
ஏய் ஏய், அவள் என்ன
ஓ கேக்குறேன்.
என்னடா எலி பிடிக்கிற பசங்களா? என்ன பார்த்தா பாலையில முட்டை போற ஆயமா மாதிரி இருக்குது. ஏதோ கேளு. ஏமா என்ன பார்த்தா பாலையில முட்டை போற ஆயமா மாதிரி இருக்குது. உங்களை பார்த்தா எப்படி இருக்குது?
சப்போர்ட் பத்தியா? ஆமாவா இல்லையா? முட்டை போற ஆமாவா இல்லையா? ஆமாவா இல்லையா? இங்க வா.
என்னடா
இந்த யார் எலி பிடிக்கிறது?
நீ எலி பிடிக்கிறவா உன் பின்னாடியே பையத்துக்குன்னு திரியிற வேண்டாம்.
ஏய் சிரிக்காத சொல்லு.
தலைவா, நானாவது ஒரு வீரமா போய் எலி பிடிக்கிறேன்.
புடிப்ப
பை அவ்வளவு கவனம்.
ஏய்
உன்னுடைய பேர்?
என் பேரு தெரியாது போட்ட.
டேய் வாடா டேய். என் பேரு என் பேரு தெரியாது போடா.
சொல்லு சொல்லு. சும்மா விட்டாவல.
சரி போ. என்ன என்ன மல்லாட்ட கோழிக்கு அச்சிய போட்டுங்கிற? ஏய், உன்னுடைய பெயர்?
சொல்லவா சொல்லவா?
நீ கொஞ்சம் உள்ளவா உள்ளவா.
உள்ள போய் என்ன பண்ண நம்ம ரெண்டு பேரும்?
ஒண்ணுக்கு பொறுத்து. ஏய், உன்னுடைய பெயர்?
என்னோட பெயர் தான் அழக சுந்தரிடா.
அப்படி முன்ன போ. என்ன பேரு?
அழக சுந்தரிடா.
அழகு சுந்தரி. நீ முன்ன பண்ண பாத்துக்கிற.
ஏன்டா நான் தான் அழக சுந்தரி.
யாரு
என்னை விட அழகு யாருன்னா வேணுமா இங்க சொல்லி பார்க்கலாம்.
உங்க காலில் இருக்கிற
எங்க தாத்தாடா.
சைட்டு சைட் அடிக்கிறியா?
அப்படி சொல்லு போயிட்டாங்க. என்ன வயசு எனக்கு சவுண்டு போய் ஆகுது.
அப்புறம் என்ன? அப்புறம் ஏன் மோர்ச்சி மோர்ச்சி பாக்குற? அப்புறம் ஏன் மோர்ச்சி மோர்ச்சி பாக்குற? ஏய், அழகு சுந்தரி பாத்துக்கிற.
நான் தான் அழக சுந்தரி.
செத்துல நான் அதை கூட. அழகு சுந்தரி நீ ஓரமா போ.
ஆமா.
ஏய், உன்னுடைய பெயர்?
என் பேர் இந்த தேவலோகத்தில் நாட்டியம் ஆடக்கூடிய பெண்களின் ஒருவள். என் பேரோ திலோத்தமை.
என்னடா ப்ளீஸ் கம்.
என்னடா சொல்லு.
அவ பேர் தான் திலா திம்மியம்.
என்ன திம்மா சும்மா விடுற.
ஏய் வா வாடிங்க.
ஏய் என்ன பாடி போட்டு கூப்பிடுறீங்களே?
உன்னுடைய பெயர்?
டேய், தேவலோகத்தில் நாட்டியம் ஆடக்கூடிய நங்கைகளில் ஒருவள்.
ஓ
என் பேரோ மேனகை.
கேட்டியா?
கேட்ட சொல்லு.
இவ பேர் தான் மேல இருக்கிற காயம் புளியங்காய்.
எந்த காய்? ஆடாக
தேவலோகத்து நாட்டியமான பெண்கள் ரம்பா, உருவசி, மேனகா, திலோத்தமா, அழகு சுந்தரி.
ஆமா,
மூணு பேர் நீங்க இப்ப நாட்டியம் ஆட வேண்டும்.
யாரு?
நீங்களே தான்.
நாங்க நாட்டியம் இங்க ஆட வேண்டும். டேய், தேவலோகத்தில் மட்டும்தான் எங்க கை கால் ஆடும். கண்ட முன்னாடி ஆட முடியாது. வந்த வழி பார்த்துட்டு போங்கட.
எவ்வளோ ஆனோம் பத்தி அவளுக்கு
தலைவா வா இங்க. நம்மளை பார்த்து கண்டவங்க விடாத.
சொன்னா பத்தியாவா விடலாமா?
புட்டியாவால சாட்டை கொண்டு வேட்டையாடு.
அப்படியா?
அந்த பாட்டு பாடு.
எது
ஏரிக்கார மேல கொந்தாண்ணி யாருக்கு போட்ட முந்தாண்ணி.
ஏன் எது வேணாவா?
அது வேணாம், அதே பாடு.
ஏய் போ ஏய்
தலைவா அதை பாடு. ஏரிக்கார மேல கொந்தாண்ணி.
ஏய் வேற எதுனா பாடுறப்பா.
வேணாம் பாடு.
இதே பாடுறப்போ.
தலைவா ஏரிக்கார மேல கொந்தாண்ணி.
ஏய் ஆடாங்க அம்மா சாரி போடா.
ஏய்
கிளம்புற குந்தாணி.
ஏய், நாட்டியம் ஆட முடியுமா முடியாதா?
ஐயா, நீங்க எத்தனை முறை எடுத்துரைத்தாலும் நாட்டி ஆட முடியாது, ஆட முடியாது, ஆட முடியாது, முடியாது.
நாட்டியம் ஆட முடியாதா? முன்னாடி.
அட பாவி, ஏன் இந்த நிலைமை, எதற்கிந்த கொடுமை?